அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிறது ஜூலை மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவங்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்குங்க. அதாவது ஜோதிடத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா ஜூலை மாதம் அப்படிங்கிறது சற்று சிறப்புக்குரிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் பல முக்கியமான கிரகங்களின் நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது. முக்கியமாக கிரகங்களின் சில அரிய நிகழ்வுகளும் நடைபெற போகிறது. அதில் பார்த்தோம்னா தேவர்களின் குருவாக கருதப்படக்கூடிய குரு பகவான் மிதுன ராசியில், அதாவது ஜூலை 7ஆம் தேதி உதயமாக போகிறாரு. அதே மாதிரி மீன ராசியில பயணித்து வரக்கூடிய நீதிமான் சனி பகவான் ஜூலை 13ஆம் தேதி வக்ரமாக போகிறாரு. இப்படி ஒரே மாதத்துல அடுத்தடுத்து பெரிய கிரகங்களின் நிலையில ஏற்படக்கூடிய மாற்றத்தால மேஷ முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையிலையுமே மிகப்பெரிய தாக்கம் ஏற்படுத்தவிருக்கிறது. அதில் சில ராசிக்காரர்கள் மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கும், சில ராசிக்கு மோசமான விளைவுகளும் ஏற்படலாம். அடுத்தடுத்து நிகழக்கூடிய சனி மற்றும் குருவின் மாற்றத்தால விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பயணங்களால் அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்க. அதன் மூலமா ஆதாயங்களும் ஏற்படும். சமுதாயத்துல தங்களுடைய செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை உயரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரியம் தொடர்பான பயணங்களால ஆதாயங்களையும் காண்பீங்க. உங்களுடைய மனதுக்கு பிடித்த ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து முடிப்பீங்க. கூட்டு தொழில் செய்து வரவங்க இனி தனித்தொழில் செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. எதிர்பார்க்காத இடத்துல இருந்து கட்டாயமாக நல்ல செய்திகள் வந்து சேரலாம். பூமி தொடர்பான விஷயங்கள் வாங்குறது, விற்கிறது போன்ற சிக்கல்கள் தீருங்க. பதற்றங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முன்னேற்றமான காலகட்டமாகவே இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் இதுவரை இழுபறியான நிலைமைகளை சந்தித்து வந்திருப்பீங்க. அந்த நிலைமைகள் அனைத்துமே படிப்படியாக குறையுங்க. பதவி உயர்வுல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்குங்க. உள்ளூர், வெளியூர், கடல் கடந்த பயணங்களை செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. கடல் சார்ந்த கடல் கடந்த பயணங்களுக்கு தேதியை சரியா பார்த்து திட்டமிடுவது ரொம்ப நல்லதுங்க. திடீர் பணவரவு அதிகரிக்கலாம். நல்ல முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். பெரிய அளவிலான முன்னேற்றத்தை காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள், சிக்கல்கள் அனைத்துமே நீங்குங்க.
எதிர்பார்க்காத இடத்துல இருந்து முதலீடுகள் அபரிவிதமாகவே வரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுக்காரர்கள் சொல்வதை காதுல போட்டு கொள்ளாம இருக்கிறது நல்லது. உறவு முறையில மேன்மை அடைவீங்க. அதே மாதிரி பழைய விஷயங்களை பற்றி பேசாம அந்த இடத்தை விட்டு நகர்வது நல்லதுங்க. வாகன அமைப்புல அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். புதிய வாகனம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பழைய வாகனங்களை மாற்றுவீங்க. பிள்ளைகள் விஷயத்துல கோபத்தை தவிர்த்து கொள்ளுங்க. மனபாரங்கள், குழப்பங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. தங்களுடைய வார்த்தைக்கு குடும்பத்திலையும் வெளியிடத்திலையும் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தொற்று நோய்கள் தொடர்பான பிரச்சனைகள்ல மிகுந்த கவனமாக இருக்கணும். நீர்நிலைகள் குளிக்கும் போது எச்சரிக்கையுடன் இருக்க பாருங்க. தொலை தூரத்துல இருந்து வரக்கூடிய செய்திகள் தங்களுக்கு நற்செய்தியாகவே வந்து சேருங்க. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையை ஏற்படுத்தும். விடுபட்ட நீத்தார் கடனை செய்து முடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் அனுகூலங்கள் உருவாகவும் தங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்கு உண்டான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு ஏற்றாற் போல தங்களுடைய வாழ்வாதாரமும் அமையவும் வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறதுங்க. இந்த நேரத்துல தங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடுமாற்றங்களையும் நீங்க தைரியமா முறியடித்து விடுவீர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு ஏற்றவாறு தங்களுடைய வாழ்வாதாரமும் உங்களிடத்துல தனித்துவமான தன்னம்பிக்கையும் தைரியமும் பிறப்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. எல்லா விஷயத்திலையுமே நீங்க கொஞ்சம் துணிச்சலாகவே இருப்பீங்க. யாருக்குமே அஞ்ச மாட்டீங்க. பயந்த காலம் எல்லாமே ஓடி போய்விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். தலை குனிந்த காலம் எல்லாம் நகர்ந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் மிகப்பெரிய அளவில் யோகமான பலன்களையும் கொண்டு வரப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். பொருளாதார வளமை மேன்மையாகவே இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்வீங்க. பொருளாதாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அபரிவிதமான மாற்றங்கள் இருக்க பெறுகிறதுங்க. வேலை பளு காரணமாக நேரம் தவறி உண்ண வேண்டி இருக்கலாம். வயிறு தொடர்பான கோளாறுகள் ஏற்பட்டு நீங்கும். கை கால் வலி, உடல் சோர்வு உண்டாகலாம். அக்கம் பக்கத்தினரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்பட்டு சரியாகும். கௌரவம் பாதிக்கும்படியான சூழ்நிலைகள் உருவாகலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. புதிய வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. மனதில் ஏதாவது கவலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு செயலாற்ற வேண்டியது அவசியங்க.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஒவ்வொரு சிறு முயற்சியும் பெரிய அளவில் வெற்றியை தரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு ஏற்பட்டிருந்த கஷ்டங்களுக்கு மிகப்பெரிய அளவில் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைய பெறப்போகிறதுங்க. தொழில், வியாபாரம் எல்லாமே முன்னேற்ற பாதையை நோக்கி நகர ஆரம்பிச்சிடும். வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக சரியாகும். எதிரிகளை சமாளிக்க நீங்கள் திறமையாக செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. சில பேருக்கு எதிர்பாராத ப்ரமோஷன் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வீட்டில் சின்ன சின்ன சண்டைகள் அவ்வப்போது வந்துதாங்க போகும். கொஞ்சம் விட்டு கொடுத்த அனுசரணையோடு நடந்து கொள்ளுங்க. வேலை வேலை அப்படின்னு இருக்காம குடும்பம் குழந்தையும் கொஞ்சம் பார்க்க நேரத்தை ஒதுக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியூர் பயணம் மேற்கொள்வது மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொடக்கம் கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் போக போக தங்களுடைய முன்னேற்றம் உயர்ந்து கொண்டே செல்லும். வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில்களில் சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து போகலாம். இருந்தாலும் அதை தைரியமாக திறமையுடன் எதிர்கொள்வீங்க. கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய சூழ்ச்சிகளையும் முறியடிப்பீங்க. புதிய முதலீட்டு செய்து நிறைய லாபத்தை ஈட்ட தொடங்குவீங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு உண்டான நல்லது கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். அதே போல இந்த காலத்துல தொடக்கத்துல இருந்தே விடாமுயற்சியோடு செயல்படுங்க. அனைத்துமே நன்மையாக முடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்க பெறுகிறது. எப்படியாவது குடும்ப பிரச்சனையை சரி செய்துவிட வேண்டும் அப்படின்னு அயராது உழைக்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க. நிதி நிலைமையை உயர்த்துவதற்கு தேவையான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. பதவி உயர்வு கிடைக்க பலருக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாள் ஆசை நிறைவேறவும் வாய்ப்புகள் இருக்கு. சுபகாரியங்கள் மீண்டும் நடக்க ஆரம்பிக்கும். உடன் பிறந்தவர்களால நன்மைகள் நடக்கவும் ஆரம்பிக்கும். பணவரவு தங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால செலவுகளை சுப செலவுகளாக மாற்றக்கூடிய அமைப்பும் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமா இந்த காலம் அமைய பெறப்போகிறது. அதனால ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. இல்ல அவ்வப்போது உடல் உபாதைகள் ஏற்பட்டு அடிக்கடி மருத்துவ செலவுகளையும் மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே சமயம் பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுனால சேமிப்பும் அதிகரிக்கலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அவசரப்பட்டு இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு முடிவெடுக்கிறதையும் கோவப்படுவதையும் நீங்க முற்றிலுமா தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மனதின் பலவீனங்களை சரி செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்று. அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்ள பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியான ஒரு திருப்திகரமான ஒரு காலகட்டமாக தங்களுக்கு இருப்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது. பணவரவு சீராக இருக்கும் அப்படிங்கிறதுனால கடன் வாங்கக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. இருந்தாலும் கூட தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு செய்ய வேண்டும் அப்படின்ற திடீர்னு உந்துதலை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியங்க.
பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்படலாம். பூர்வீக சொத்துல இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி அதன் மூலமா பெரிய லாபத்தையோ அல்லது பெரிய தொகையையோ நீங்க பெறுவதற்கான வாய்ப்பும் இக்காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம குரு பெயர்ச்சி நடப்பது எதிர்மறையான பலன்களை குடும்பத்தில் ஏற்படுத்துமா அப்படிங்கிற கேள்வி தங்களுக்கு எழலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மே மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய குரு பெயர்ச்சி குடும்பத்தை விட்டு பிரிந்து வேறு இடத்தில் வேலை செய்யும்படியான சூழலை தங்களுக்கு ஏற்படுத்தலாம். ஆனால் குரு பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கோ ஒரு மானத்திற்கோ அல்லது பண வரவிற்கோ எந்தவித குறைவே இருக்காது அப்படிங்கிறது சிறப்புக்குரிய ஒரு விஷயம், குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம். அதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். இதை நினைத்து நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.